ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் ராமானுஜ நூற்றந்தாதியின் 61இலிருந்து 80வது பாசுரங்கள் வரை இந்த பதிவில் பார்ப்போம். 61வது பாசுரம் இப்படி ஆரம்பிக்கிறது. கொழுந்து விட்டோடி படரும் வெண்கோல் வினையால், கொழுந்து விட்டோடி படரும் விழுங்கோல் வினையால் நிரையத்து அழுந்திகிட்டேனை. கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, வந்துடுது. கொழுந்து விட்டோடி படரும் வெங்கோல் வினையால் நிரையத்து அழுந்திகிட்டேனை வந்தாட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழும் தவத்தோன் எம்மிராமானுசன் தொல்புகழ் முடர்மிக்கொழுந்தது அத்தால் நல்லதிசயம் கண்டது இரு நிலமே. கொழுந்து விட்டோடிப் படரும் வெங்கோல் வினையால் நிரையத்து அழுந்திகிட்டேனை வந்தாட்கொண்ட பின்னும் அருமுனிவர் தொழும் தவத்தோன் எம்மிராமானுசன் தொல்புகழ் சுடர்மிக்கெழுந்தது அத்தால் நல்லதிசயம் கண்டது இரு நிலமே. இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனியம் ராமானுசன் மன்னு மலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரைப் பரவும் பெரியோர்தம் கழல் பிடித்தே. இருந்தேன் இருவினைப் பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனியம் இராமானுசன் மன்னு மலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரைப் பரவும் பெரியோர்தம் கழல் பிடித்தே. பிடியைத் தொடரும் களிறு அன்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அருசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் இராமானுச மிக்க பண்டிதனே.
பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அருசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் இராமானுச மிக்க பண்டிதனே. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனிவேழம் மெய்ம்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வற்றதே. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனிவேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது வாழியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. வாழ்வற்றது தொல்லை வாதியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வற்றது தவம் தாரணி பெற்றது தத்துவ நூல் கூழற்றது குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அந்நாழற்றது நம் இராமானுசன் தந்தையானத்திலே. வாழ்வற்றது தொல்லை வாதியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வற்றது தவம் தாரணி பெற்றது தத்துவ நூல் கூழற்றது குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அந்நாழற்றது நம் இராமானுசன் தந்தையாலத்திலே. ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன் வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன் வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. சரண் அடைந்த தருமனுக்காய் பண்டு நூற்று வரை மரணம் அடைவித்த மாதவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரண் அன்று அமைத்திலனேல் அரணார் மற்ற இவ்வாறுயிர்க்கே. சரணம் அடைந்த தருமனுக்காம் பண்டு நூற்று வரை மரணம் அடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கு அன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல் அரணார் மற்ற இவ்வாறுயிர்க்கே. ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செவ்விய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினிற் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்று ஆழ்ந்தது கண்டு அவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்தை இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு அவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்தை இராமானுசன் வந்து கெடுத்தனன் இன்று என்னையே. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே உன் பெருங்கருணை தன்னை என்பார் பரராமானுச உன்னை சார்ந்தவரே. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம். அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுச உன்னை சார்ந்தவரே. சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ். அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரைத் தாள்களுக்கே. உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை. முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வன்மை ராமானுச எம்பெருந்தகையே. சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ். அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கே. உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை. முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வன்மை ராமானுச எம்பெருந்தகையே. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறிதன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்தேத்தும் நிறை புகழோடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூயமறை நெறிதன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்தேத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தரணியோர்கட்குத்தான் சரணாய் உண்மை நஞ்ஞானம் உரைத்த இராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நஞ்ஞானம் உரைத்த ராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வன்மை ஏறார் குணத்து இம்மிராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரைச் சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே.
தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வன்மை ஏறார் குணத்து எம்பிராமானுஜன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. செய்தலைச் சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கற்கைத்தலத்தாழியும் சங்கமும் ஏந்தி நம்முகப்பே மெய்த்தலத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுச என்னை முற்று நின்றே. செய்தலைச் சங்கும் செழுமுத்தமீனும் திருவரங்கற்கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கைமுகப்பே நம் கண்முகப்பே மெய்த்தலத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுச என்னை முற்று நின்றே. நின்றவன் கீர்த்தியும் நீள் புனலும் நிறைவேங்கடப் பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவியவார்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன்கிணை தளர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. நின்ற வன்கீர்த்தியும் நீழ்புனலும் நிறைவேங்கடப் பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவியபார்க்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன்கிணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வரிய காய்ந்தனன் வன்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வரிய காய்ந்தனன் வன்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. கருத்திற்புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்பிராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. கருத்திற் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்மிராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. பொய்யைச் சுரக்கும் பொருளை துறந்து இப்பூதலத்தே மெய்மை புறக்கும் கிராமானுசன் நிற்க வேறு நம்மை உயக்கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நின்னர் வையத்து உள்ளோர் நல்லறிவு இழந்தே. பொய்யைச் சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்மை புறக்கும் இராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்னு உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பன் வையத்து உள்ளோர் நல்லறிவு இழந்தே. நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் அவர் அவர்க்கே எல்லா இடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர் அவர்க்கே எல்லா இடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.